I welcome you to learn English. I want to, நான் செய்ய விரும்புகிறேன், நான் பேச விரும்புகிறேன், நான் சாப்பிட விரும்புகிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த I want அப்படிங்கிற ரெண்டு வார்த்தைகளை பயன்படுத்தலாம். அதை வச்சு சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணலாம். I want to finish, நான் முடிக்க விரும்புகிறேன். I want to finish. To finish அப்படின்னா முடிக்க இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். I want to finish an important work before noon. Noon அப்படின்னா என்ன? மதியம். மதியத்துக்குள்ள நான் ஒரு முக்கியமான வேலையை முடிக்க விரும்புகிறேன். அதே மாதிரி அடுத்த வாக்கியம் பாருங்க. Before this week I must complete an important work. Before அப்படின்னா முன்னாடி. Before this week I must complete an important work. ஒரு முக்கியமான வேலையை இந்த வாரத்துக்குள்ளே நான் முடிக்கணும். இந்த வாரம் வர்றதுக்குள்ளே நான் முடிக்கணும். Before the manager asks, manager கேட்கறதுக்குள்ள I should complete this work. இந்த வேலையை நான் முடித்தாக வேண்டும். பிஃபோர் the manager asks, அவர் கேட்கறதுக்கு முன்னாடி. இந்த மாதிரி வாக்கியங்களை நீங்கள் அதில் இருக்கிற வேர்ப்ஸை ரீப்ளேஸ் பண்ணி உங்களுடைய ஓன் சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணி practice பண்ணலாம். I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய spoken English ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். practice பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். இந்த வாரத்துக்கு முன்னாடி அவர் கேட்கறதுக்கு முன்னாடி நான் அந்த வேலையை செய்யணும் அப்படிங்கிற வாக்கியங்கள் பார்த்தோம். ஏற்கனவே நடந்து முடிந்தது, நடந்து முடிஞ்ச வேலையை சிம்பிள் பாஸ்ட் டென்ஸில் சொல்லணும். இந்த ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் சிம்பிள் பாஸ்ட் டென்ஸில் இருக்கு பாருங்கள். I submitted the file on your table yesterday. Yesterday அப்படின்னா நேற்று. நான் நேற்று ஃபைலை உங்கள் டேபிளில் வச்சுட்டேன். The work should be done as per the government order. Should be done அப்படின்னா செய்யப்பட இருக்கிறது. Should be done. Should be given அப்படின்னா கொடுக்கப்பட இருக்கிறது. Should be taken அப்படின்னா எடுக்கப்பட இருக்கிறது. ஸோ இந்த மூணு வார்த்தைகளை ஞாபகம் வச்சு நீங்கள் சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணிக்கலாம். The work should be done as per the government order. Government order படி இந்த வேலை முடித்தாக வேண்டும். Principal has not yet sign the paper. Principal இன்னும் இந்த பேப்பரை சைன் பண்ணல. Call him through phone. Call அப்படிங்கிறது கூப்பிடுறது, அது ஒரு செயல். வேர்பில் ஆரம்பிக்கிற ஒரு sentence. Call him through phone, அவரை ஃபோனில் கூப்பிடு. Ask the assistant to come here. உதவியாளரை இங்கே வர சொல். Ask the assistant to come here. Is he on leave today? அவர் லீவில் இருக்காரா? அவர் இன்னைக்கு லீவா? Is he on leave today? In how many days this work will be completed?
எத்தனை நாளில் இந்த வேலை முடியும்? In how many days? இது ஒரு பார்ட். எத்தனை நாளில்? This work will be completed. இந்த வேலை முடிக்கப்பட இருக்கிறது. எத்தனை நாளில் இந்த வேலை முடிக்கப்பட இருக்கிறது? In how many days this work will be completed? How long you have been doing this work? இந்த ஃபஸ்ட்டு சென்டென்ஸில் will be completed மாதிரி ரெண்டாவது சென்டென்ஸ், ரெண்டாவது கொஸ்டினில் have been doing. Will அப்படின்னாலே future tense. Will be completed அதாவது முடிக்கப்படும், இனிமே அந்த வேலை முடிக்கப்படும். Will be completed. Second question பாருங்க, have been doing. அப்போ அந்த டூயிங் அப்படின்னா என்னது? செய்கிறது, ஏதோ ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. How long you have been doing this work? இந்த வேலையை எவ்வளோ நாளாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, எவ்வளோ நேரமாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? How long you have been doing this work? Present perfect continuous tense. இந்த how long you have been doing this work, இந்த கேள்வி ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸில் இருக்குது. அதே மாதிரி would have completed, இந்த மூணு வார்த்தைகளையும் பாருங்கள். இந்த மூணு வாக்கியங்களும் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா முக்கியமான ஃப்ரேசஸ் இதில் இருக்குது. Will be completed, have been doing, would have completed. இந்த would have completed அப்படின்னா முடிந்திருக்கணும் அப்படின்னு அர்த்தம். Would have gone போயிருந்திருக்கணும், would have come வந்திருக்கணும், would have sent அனுப்பியிருக்கணும். This work would have completed at this time. இந்த நேரம் அந்த வேலை முடிஞ்சிருக்கணும். So will be completed, have been doing, would have completed. இதில் இருக்கிற வேர்ப்ஸை ரீப்ளேஸ் பண்ணி சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த ஸ்ட்ரக்சர் உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கும். இது அடிக்கடி இங்கிலீஷில் பேசுகிறப்ப யூஸ் பண்ணுற ஸ்ட்ரக்சர். I cannot, என்னால் முடியாது. I cannot two, செய்கிறது, என்னால் செய்ய முடியாது. This work, இந்த வேலையை. I cannot do this work alone, தனியாக அந்த வேலையை செய்ய முடியாது. I cannot do this work individually. Okay, தனியாக என்னால் இந்த வேலையை செய்ய முடியாது. I need someone's help, எனக்கு யாரோட உதவியாவது தேவை. This work cannot be done by one person, இந்த வேலையை ஒருத்தரால் பார்க்க முடியாது. ஸோ இந்த மாதிரி வாக்கியங்கள் நம்ம டெய்லி ஏதாவது ஒரு அக்கேஷனில், ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் யூஸ் பண்ணுவோம். இதில் இருக்கிற வேர்ப்ஸை ரீப்ளேஸ் பண்ணி நீங்கள் உங்களுடைய ஓன் சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணி practice பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு முக்கியமான இன்ட்ரெஸ்டிங்கான கிராமர் டாப்பிக்கோடு பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.